தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. பொதுவா பெண்களை விட ஆண்களுடைய சருமம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட சருமத்தை நம்ம வந்து பராமரிக்காம இருந்துட்டோம்னா ஸ்கின்ல டெட் செல் வந்து அதிகரிச்சு அது பாத்தீங்கன்னா கருமை நிறமா மாறிவிடும். இதனால மட்டும் கிடையாது, பொதுவா வந்து பெண்களை விட ஆண்கள் தான் வெயில்ல அதிகமா சுற்றுறது. அது வேலையா இருந்தாலும் சரி, வெட்டியா இருந்தாலும் சரி. இப்படி சுத்திட்டே இருக்கும்போது வெளியில அடிக்கக்கூடிய வெயிலா இருக்கட்டும், இல்ல வாகனங்கள்ல இருந்து வரக்கூடிய பொல்யூஷனா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம மேலதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மொத்த பொல்யூஷனுமே சரிதான், வீட்டுல வந்து கண்ணாடி பார்க்கும்போது ஒரு கருமை நிறமா மாறி இருப்போம். இதனால பெண்களுடன் ஒப்பிடும்போது ஆண்கள் கொஞ்சம் கருப்பா, கொஞ்சம் கரடு முரடா தான் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய நிறத்தை வெள்ளை ஆக்குறதுக்கும், ஒரு ஷைனிங் வர்றதுக்கும், ஒரு க்ளோ, அதாவது முகம் வந்து அப்படி பளிச்சுன்னு இருக்கிறதுக்கும் ஒரு சில ஃபேஸ் பேக்குகள் இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணாலே போதும், நமக்கு எந்த கிரீமும் வந்து தேவை கிடையாது. இந்த வீடியோல நம்ம 5 ஃபேஸ் பேக் வந்து பார்க்க போறோம். அதுல நீங்க ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்டா தெரியறதை மட்டும் ட்ரை பண்ணா போதும், அப்பதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அஞ்சையும் மாத்தி மாத்தி ட்ரை பண்ண வேண்டாம், ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணாலே போதும். ஸோ இப்போ நம்ம அந்த இயற்கையான 5 ஃபேஸ் பேக் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவதா நம்ம பார்க்க போறது எலுமிச்சை தேன் ஃபேஸ் பேக். ஒரு பவுல்ல 1 டீஸ்பூன் தேன், கூடவே பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறையும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே நல்லா கலந்து முகத்துல தடவி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல முகத்தை கழுவிடுங்க. இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்துக்கு 2ல இருந்து 3 நாட்கள் நீங்க இரவு நேரத்துல பயன்படுத்திட்டு வாங்க. இப்படி செய்யும் போது உங்களுடைய முகத்துல நீங்களே ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. இப்போ நம்ம இரண்டாவது ஃபேஸ் பேக்கை பார்க்கலாம். ஒரு பவுல்ல 1 டீஸ்பூன் ஓட்ஸ் பொடியை எடுத்துக்கோங்க. அதாவது முழு ஓட்ஸ் கிடையாது, ஓட்ஸ் பொடியை எடுத்துக்கோங்க. இது கூட 3 டீஸ்பூன் தக்காளி சாறும் எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டையுமே வந்து பேஸ்ட் ஆக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு அப்புறமா நீங்க அதை எடுத்து உங்க முகத்துல வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. 20 நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த நீர்ல முகத்தை வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு 3 முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கருமையான நிறம் வெள்ளை நிறமா மாறிடும். மூணாவதா நம்ம பார்க்க போறது ஆரஞ்சு மற்றும் முல்தானி மட்டி. இந்த முல்தானி மட்டிங்கிறது ஒரு இயற்கையான மண். இந்த முல்தானி மட்டி எங்க கிடைக்கும்னு நீங்க யோசிங்கன்னா மருந்து கடையில பக்கத்துல இருக்கக்கூடிய இயற்கை மருந்தகங்கள்ல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய கடைகள்லையும் உங்களுக்கு வந்து, அதாவது அழகு பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள்லையும் வந்து இது அவைலபிளா இருக்கு. பயப்பட தேவையில்லை, இது ஒரு இயற்கையான பொருள் தான். ஒரு பவுல்ல 1 டீஸ்பூன் முல்தானி மட்டி எடுத்துக்கோங்க. அதுல ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்து பேஸ்ட் மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 20 நிமிடம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஃபைனலா 20 நிமிஷம் கழிச்சு வழக்கம் போல நீங்க குளிர்ந்த நீர்ல அதை வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்க வாரத்துக்கு ஒரு 3 முறை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா முக கருமை வந்து நீங்கிரும். நாலாவதா பார்க்க போற ஃபேஸ் பேக் என்னன்னு பாத்தீங்கன்னா பப்பாளி மற்றும் வாழைப்பழம். ஒரு பவுல்ல ஒரு துண்டு பப்பாளி மற்றும் ஒரு துண்டு வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மசிஞ்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து தேன் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு அப்புறமா இதை வந்து உங்களுடைய முகத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. ஃபைனலா வந்து குளிர்ந்த நீர்ல முகத்தை கழுவிக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 முறை நீங்க வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும்.
ஐந்தாவதா பாத்தீங்கன்னா கரும்பு சாறும் கடலை மாவும். இந்த கரும்பு சாறு பாத்தீங்கன்னா நம்ம ரோட்ல போற வர இடத்துல எல்லாம் வாங்கி குடிக்கிற பழக்கம். ஸோ அதுல நீங்க கொஞ்சமா பார்சல் வாங்கிட்டு வந்துக்கோங்க. இதை ட்ரை பண்றவங்க ஒரு பவுல்ல கொஞ்சம் கடலை மாவு எடுத்து அதுல வந்து கரும்பு சாறையும் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்டா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை அப்படியே உங்களுடைய ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஃபைனலா குளிர்ந்த நீர்ல முகத்தை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு 2 முறை செய்தாலே போதும், நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். அதாவது கருமை நிறம் மாறி வெள்ளை நிறம், கூடவே பாத்தீங்கன்னா க்ளோயிங் ஃபேஸும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இப்ப பார்த்தா இந்த 5 ஃபேஸ் பேக்ல ஏதாவது ஒன்னை மட்டுமே ட்ரை பண்ணுங்க. மாத்தி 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 ட்ரை பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஃபேஸ் பேக்கை வந்து 2 வாரம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுல மாற்றம் தெரியும். அப்படி தெரியலைன்னா இன்னொரு ஃபேஸ் பேக்குக்கு மாறிக்கோங்க, கண்டிப்பா தெரியும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் நம்பி ட்ரை பண்ணுங்க. இந்த ஃபேஸ் பேக் நம்ம கையில இருக்கிறது வர நம்ம வெயிலும் சரி இல்ல எந்த பொல்யூஷன்லையும் சரி அப்படியே சுத்திட்டு தெரியலாம், எந்த கவலையும் தேவையில்லை. உடனே வெள்ளையாகலாம், ஒரு நிமிஷத்துல வெள்ளையாகலாம், 2 நிமிஷத்துல வெள்ளையாகலாம்னு சொல்லி ஏதாவது கிரீமை வாங்கி போட்டு உங்க ஸ்கின் எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணிடாதீங்க. நம்ம இப்போ சொன்ன இந்த 5 ஃபேஸ் பேக்ல எதை நீங்க ட்ரை பண்ண போறீங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.